அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial report Gowri Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகுதா இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கனகதுர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வில்லன் வெள்ளி கேரக்டரில் கூடிய நீலாம்பரியை பிடிக்குமா, இல்லை ஜமீன் குடும்பத்து ஆளுங்களை பிடிக்குமா, இல்லை வீணா போன வீணாவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நாளாக நம்மளோட கௌரி சீரியலில் கௌரி பாப்பா, அசோக், இந்த சாம்பவி மேடம் இவங்களெல்லாம் காட்டல. நம்மளோட நீலாம்பரி மற்றும் புதுசாக வந்திருக்கிற அந்த ந கேரளா நம்பூதிரி, அதாவது நாராயண தீர்த்த நம்பூதிரி, நீலாம்பரி, கனகதுர்கா, துர்காவை காட்டிகிட்டே கதையை கொண்டு போயிட்டுருக்குறாங்க. நம்மளோட சுடுகாட்டு தக்ஷன் இறந்ததுக்கு பிறகு பித்தாரி பையை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினாங்க நம்மளோட கௌரி சீரியலில். இப்போ வந்து பித்தாரி பையை எழுப்புறதுக்காக நம்மளோட நீலாம்பரி கிளம்பிட்டு இருக்கும்போது நம்மளோட நம்பூதிரி க நாராயண தீர்த்தி நம்பூதிரியும் போட்டு தள்ளிட்டாங்க தடுத்ததுனால. சரி ஓகே, அதுக்கப்புறமேட்டுக்கு ஏதேதோ சொன்னாங்க, ஏதேதோ காட்டுக்கெல்லாம் போயிட்டு அந்த மரத்துக்கடியில் அந்த பித்தாரி பேயோட முக்கியமான ரகசியம் தெரியும்னு சொல்லிட்டு போட்டிருந்ததை வச்சு அந்த ஓலைச்சுவடியை வச்சு போயிட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு பெட்டியும் கிடைக்குது. அந்த பெட்டியில் நம்மளோட நீலாம்பரிக்கு வந்து பரமபதம் விளையாடுறதுக்கான ஒரு பரமபதம் இதுவும் இருக்குது. அந்த பரமபதத்தை வந்து யாரும் அடுத்து ஏதாவது ஆப்போசிட்டில் விளையாடுறவங்களுக்கு வாய்ப்பே இல்லாமல் ஆறு முறை ஏ ஆறு எட்டு முறை ஆறும் ஒரு முறை நாலும் விழுந்தால் தான் அந்த ஆட்டத்தை ஜெயிக்க முடியும். அப்படி ஜெயிச்சா தான் தித்தாரி பேய் இருக்கிற இடத்த வந்து அந்த ஓலைச்சுவடியில் தெரியும்னு சொல்லிட்டு போட்டோ வச்சுட்டாங்க நம்மளோட கனகதுர்க்கம். நீ இதெல்லாம் தெரியாமல் நம்மளோட நீலாம்பரி தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க தன்னோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக. அதுக்கு முன்னாடியே நம்மளோட துர்கா கிட்ட நம்மளோட கடப்பா கனகாவாக இருக்கிற கனகதுர்க்கம்மன் நீலாம்பரி கூட நீ வந்து பரமபதம் விளையாடி ஜெயிச்சிட்டுனா நான் தான் கனகான்னு சொல்லிட்டு குடும்பத்தில் ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால் நம்மளோட துர்கா அப்பப்போ பரம் பரம் பரமபதம் விளையாடுறதுக்காக நம்மளோட நீலாம்பரியோட சேர்ந்து பரமபதம் விளையாடி அதே போல் ஜெயிச்சிட்டாங்க. இப்போ நம்மளோட துர்காவை வந்து நம்மளோட அதாவது நீலாம்பரி வந்து பலி கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணிட்டுருக்கிறாங்க. அது என்ன பத் அது என்னன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.